SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பிரதமை திதி மதியம் ஒரு மணி இருபத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை த்விதியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம் காலை எட்டு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து புனர்பூசம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. காலை எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதாவது திருவாதிரை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு துருவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆஷாட சுத்த பிரதமை அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதாவது இந்த சாந்திரமான மாதங்களிலே வரக்கூடிய ஆஷாட மாதத்தினுடைய முதல் நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆஷாட நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. அதாவது ஒரு வருடத்திலே நான்கு முறை நவராத்திரி என்பது வரும். அதிலே இந்த ஆஷாட நவராத்திரி என்பது இந்த வாராகி அன்னையை முன்னிறுத்தி கொண்டாடக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றும் நம்ம அந்த இஷ்டிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு வரோம். யாகாதி கிரியைகளை செய்பவர்களுக்கு ஏற்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். இது போக இன்றைய தினம் சந்திர தரிசனம் அப்படிங்கிறதையும் பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் அந்த சந்திரனை தரிசிக்க இயலும். எல்லோரும் இந்த சந்திர தரிசனத்தினை செய்து பயன் பெற வேண்டியது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே திதி துவயம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. துவயம்னு சொன்னா இரண்டு, இரண்டு திதிகள் ஒன்றாக இணைகின்ற நாளாக, அதாவது சார்த்த திதின்னு சொல்லுவா. வளர்பிறை பிரதமை திதியிலே இறந்தவர்களுக்கும் இன்றைய தினம்தான் சார்த்தத்தினை செய்ய வேண்டும். அதே போல வளர்பிறை த்விதியை திதியிலே இறந்தவர்களுக்கும் இன்றைய தினத்திலேயே சார்த்தத்தினை செய்ய வேண்டியது. அதைத்தான் இந்த திதி துவயம் என்கின்ற வார்த்தையானது குறிப்பிடுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது.
பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஒன்பது மணி முதல் பகல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு தெற்கே சூலம் மதியம் இரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.